வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தமிழகம் மற்றும் புதுச்சேரி மீன்பிடி துறைமுகங்களில் இருந்து நாட்டுப்படகு, 3 விசைப்படகுகளில் மீன்பிடிக்க 35 மீனவர்கள் நேற்று இரவு கடலுக்கு சென்றனர். அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன் பிடிப்பதாக கூறி நாட்டுப்படகில் இருந்த 4 மீனவர்கள் மற்றும் 3 விசைப்படகுகளில் இருந்த 31 மீனவர்கள் என 35 மீனவர்களை கைது செய்தனர். நாட்டுப்படகு பல கோடி ரூபாய் மதிப்புள்ள 3 விசைப்படகுகளையும் பறிமுதல் செய்தனர். கைது செய்யப்பட்ட மீனவர்களை காங்கேசன் துறை கடற்படை முகாமிற்கு அழைத்து சென்றனர். அவர்களிடம் விசாரணை நடக்கிறது. கைது செய்யப்பட்ட 35 மீனவர்களில் நாட்டுப்படகில் கஞ்சா கடத்தியதாக 4 மீனவர்கள் கைது செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. நாகை மாவட்டம் நம்பியார் நகர் மற்றும் அக்கரைப்பேட்டை பகுதி முக்கிய மீனவ கிராமங்கள். இந்த பகுதியைச் சேர்ந்த 31 மீனவர்கள் அக்டோபர் 31ஆம் தேதி கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். இந்திய கடல் எல்லைக்குள் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது இலங்கை கடற்படை அதிகாரிகள் மீனவர்களை சுற்றி வளைத்தனர். இலங்கை கடல் எல்லைக்குள் நுழைந்ததாக கூறி 31 மீனவர்களையும் ஸ்பாட்டில் கைது செய்தனர். அத்துடன் ஆனந்தகுமார், ராஜா மற்றும் பாரி ஆகியோருக்கு சொந்தமான 3 விசை படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டது. மீனவர்களை உடனடியாக விடுதலை செய்து விசை படகுகளை மீட்டுக் கொடுக்க வேண்டும். மத்திய மற்றும் மாநில அரசு இதுகுறித்து உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கைதான மீனவர் குடும்பத்தினர் கண்ணீர் மல்க கோரிக்கை வைத்தனர்.
திருச்சியில் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
மது விற்பனை 580 கோடி நிர்ணயிக்கப்பட்டு 790 கோடி விற்பனை செய்யப்பட்டுள்ளது. மது ஆலையிலே சரக்கு கொள்முதல் சேமிப்பு கிடங்கு லாரி மூலம் இயக்கம் மற்றும் கடை வாரியாக தேவைக்கேற்ப பிரித்து அனுப்புதல் சிறப்பாக செயல்படுகிறது. மிக வருத்தத்தோடு கூறுகிறேன், மாறாக நெல் கொள்முதல் சுணக்கம் ஏற்பட்டு விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை இந்த அரசு உணர்ந்து செயல்பட வேண்டும். விவசாயி வயிற்றிலே அடித்த அரசு வென்றதாக வரலாறு கிடையாது, சரித்திரம் கிடையாது. தமிழக அரசு தீர்க்கப்படாத பல முக்கிய பிரச்சனைகளுக்கு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட தவறுகிறது. ஆனால் முறையாக தேர்தலை உறுதிப்படுத்த நடத்தப்படும் வாக்காளர் சீர்திருத்தத்தை குறை கூறுவதை வாக்காளர்களே ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். வாக்காளர் பட்டியல் சிறப்பு சீர்திருத்த பணி இதன் அடிப்படையிலே மக்களுக்கு அதிக அளவிலே விழிப்புணர்வை தேர்தல் ஆணையம் ஏற்படுத்த வேண்டும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி கேட்டுக்கொள்கிறது. ஒத்த கருத்துடையவர்கள், ஒரே குறிக்கோளோடு இருப்பவர்கள் 100% அதில் வெல்லக்கூடிய நிலையை தேர்தல் நெருங்கும் போது ஏற்படுத்துவார்கள் என்று நான் நம்புகிறேன்.